ஹாய் தாத்தா, நான் கிளம்பிட்டேன். இன்னைக்கு என்னைய பார்த்தீங்களா? நான் பச்சை கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கேன், meenakshiamman மாதிரி.
அவங்க மரகத கல்லால் செய்யப்பட்ட வடிவத்தை உடையவங்க. அவங்க அணிஞ்சிருக்க ஆடையும் பச்சை ஆடை தான், கையிலையும் பச்சை கிளி வச்சிருப்பாங்க. பரவாயில்ல, நீ எல்லாமே இன்னைக்கு பச்சையாக வர்ற ரொம்ப அழகா இருக்கு. சரி, நம்ம கோயிலுக்கு போவோம். இன்னைக்கு 7ஆம் நாள் ஆயிடுச்சு. வா வா வா, அப்படியே கைப்பிடிச்சுக்கோ. நேற்று மாதிரியே தான் கூட்டத்துக்குள்ளே கவனமாக போயிட்டு கவனமாக திரும்பி வரணும். வா போகலாம்.
சரி தாத்தா, இன்னைக்கு என்ன வாகனம், அதை பத்தி சொல்லுங்க.
சொக்கநாதர் நந்தி வாகனத்தில் வர்றார். நீ கேட்கலாம், அதாவது ரிஷப வாகனம்னாலும் நந்தி தானே, இதுவும் நந்தி தானே அப்படின்னு. அது வந்து ஒரு வகை. இது எப்படின்னா, இப்போ நீங்கள் பெருமாள் கோயிலில் போய் பார்த்தா கருட வாகனத்தில் மகாவிஷ்ணு உட்காந்துருக்க மாதிரி இதில் நந்தி மேலே ஏறி இவங்க வருவாங்க. பட்டத்தரசி மீனாட்சினால எப்பவும் அவங்க தனியாக தான் வருவாங்க. அவங்களுக்கான வாகனம் எது தெரியுமா? யாழி. யாழி வாகனம்னா என்ன அப்படின்னா, நீ நினைக்கிற மாதிரி அது டைனோசர் இல்லை. இங்கே பாரு, கோயில் சிற்பத்தில் இந்த இருக்க மாதிரி தான் யாழி. இந்த துதிக்கை எப்படி மேலே தூக்கியிருக்கா பார்த்தா சிங்கம் மாதிரி இருக்கா? சிங்கம் அது காலு கீழே பாரு, யானையெல்லாம் அது கீழே இத்தினூண்டா இருக்கு. யானையே பெருசு, யானை இத்தினூண்டா இருக்குன்னா அது எவ்வளவு பெருசா இருக்கணும். அதுதான் யாழி. இந்த ஒரு வகையான மிருகம் புராண காலத்துல சொல்லப்படுது, இப்ப இல்லை. ஆனா அதை வாகனமா வச்சிருக்கக்கூடிய கடவுள் ரொம்ப பெரியவர்னு நமக்கு சொல்றதுக்காக இதை செஞ்சிருக்கிறாங்க.
சரி தாத்தா, கிளம்பலாம். நாளைக்கு ஒரு முக்கியமான விசேஷம் சொன்னீங்களே, அதுக்கு வரலாம்.
சரி, சாமியை கும்பிட்டுக்கோ. நம்ம அப்படியே சாமி கூட கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறம் உனக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். போலாமா?